டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். ஷாருக் கான் நடிப்புல வெளியான ஜவான் திரைப்படத்திற்கு பிறகு பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து அல்லு அர்ஜுனோட கூட்டணி அமைச்சிருக்காரு atlee. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல மிகப்பெரிய பட்ஜெட்ல இந்த படம் உருவாக இருக்கு. இந்த நிலையில இந்த படம் குறித்து வெளியாகி உள்ள லேட்டஸ்ட் தகவல் பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் உதவியாளராக இருந்து தமிழ் சினிமாவில இயக்குனரா அறிமுகமானவர் தான் atlee. தொடர்ந்து விஜயை வைத்து படம் இயக்கி ஹிட் கொடுத்தவர் ஹிந்தில ஷாருக் கானை வச்சு ஜவான் படத்தை இயக்குனாரு. இந்த படம் பிரம்மாண்ட வெற்றியடைந்ததன் மூலமா பாலிவுட்லயும் முத்திரை பதித்தாரு atlee. இந்த நிலையில தற்பொழுது அல்லு அர்ஜுனை வைத்து மிகப்பெரிய பொருட்செலவுல படம் ஒன்றினை இயக்கிட்டு வராரு. allu arjun atlee கூட்டணியில உருவாகும் இந்த படத்துக்கு சினிமா உலகிலேயே ஏராளமான எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தின் அறிவிப்பே ரசிகர்களை பிரமிக்க வச்சிருக்கு. மேலும் இந்த படத்திற்காக allu arjun அட்லிக்கு மிகப்பெரிய தொகையை சம்பளமா பேசப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. அத்தோட இந்த படம் தொடர்பா வெளியாகும் தகவல்களும் பலரையும் ஆச்சரியப்படுத்திருக்கு. இந்த நிலையில இந்த படத்துல வில்லனா நடிப்பதற்கு பிரபல ஹாலிவுட் நடிகர் வில் ஸ்மித்துடன் பேச்சுவார்த்தை நடப்பதா இந்த நிலையில இந்த படத்துல வில்லனா நடிப்பதற்கு பிரபல ஹாலிவுட் நடிகர் வில் ஸ்மித்துடன் பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு வரதா லேட்டஸ்டான தகவல் ஒன்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஹாலிவுட்ல பேட் பாய் உள்ளிட்ட பல புகழ்பெற்ற படங்கள்ல நடிச்சவர் தான் will Smith. இவரை தன்னுடைய படத்துல வில்லனா நடிக்க வைக்கிறதுக்கு இயக்குனர் atlee முயற்சி பண்ணிட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இன்னமும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படல. ஒருவேளை atlee இயக்கத்துல அல்லு அர்ஜுனுக்கு வில்லனா will Smith நடித்தா அது மிகப்பெரிய அளவுல படத்துக்கு விளம்பரமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த படத்துல ஐந்து கதாநாயகிகள் நடிக்க உள்ளதாகவும் சொல்றாங்க. பிரபல பாலிவுட் நடிகைகள் தீபிகா படுகோன், மிருணால் தாக்கூர், ஜான்வி கபூர் உள்ளிட்டோர் நடிக்கிறாங்களாம். மேலும் பாக்யாஸ்ரீ ரோஸ் அப்படிங்கிறவங்களும் இந்த படத்துல நடிக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. allu arjun atlee கூட்டணியில உருவாகும் படத்தை மிகப்பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கிறாங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம். இந்த படம் தொடர்பா வெளியான அறிவிப்பு பிரமோவே பிரம்மாண்டமா இருந்தது. allu arjun இந்த படத்துல சூப்பர் ஹீரோவா நடிக்க இருக்கிறதாகவும் சொல்றாங்க. மேலும் சயின்ஸ் பிக்ஷன் ஜானர்ல இந்த படம் உருவாக உள்ளது அறிவிப்பு வீடியோலேயே உறுதியாயிருக்கு. இந்த படத்தின் பணிக்காக அமெரிக்கா போயிருக்காரு இயக்குனர் atlee. கிராபிக்ஸ் மற்றும் இதர பணிகளுக்கான பேச்சுவார்த்தையில அவரு ஈடுபட்டிருக்காரா. ஹாலிவுட் படங்கள்ல பணியாற்றிய கலைஞர்கள் இந்த படத்துல வேலை பார்க்க உள்ளதாகவும் சொல்லப்படுது. இப்படி பார்த்து பார்த்து இந்த படத்துக்கான பணிகளை கவனிச்சுட்டு வராரா இயக்குனர் atlee.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.